Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்கு க்ரோத் ஆகிறதுக்கு, அது நல்லா குவாலிட்டியாக சரியான அளவில் வளர்கிறதுக்கு, ஒரு நல்ல எக்கை வளர வைக்கிறதுக்கு ஒரு மூணு ஃபுட்டு வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மூணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சமைக்கலாம் தேவையில்லை, இதை வீட்டில் எப்பயுமே வச்சுக்கோங்க. எப்போ வெளியே போகிறீங்களோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அது தீர தீர வாங்கிக்கோங்க. நீங்கள் சமைக்கலாம் வேணாம், டெய்லி உங்களால் முடிகிற போது அதை சாப்பிட்டுக்கோங்க. இது மூணும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்டிலிட்டி பூஸ்டர், அதாவது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு நான் இதை பற்றி வந்து இப்போ சொன்னால் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் விமன், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே எடுக்கக்கூடிய மூணு ஒரு பெஸ்ட்டானது. அவ்வளோ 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 நல்லது. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க, எடுக்காமல் இருங்க, நீங்கள் வந்து பிசிஓடி இருக்குது இல்லை எனக்கு ரெகுலர் இர்ரெகுலர் யாராக இருந்தாலும் எனக்கு சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணும், நான் சீக்கிரம் கர்ப்பம் அடைய நினைக்கிறேன் அப்படின்றவங்க இது மூணும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக எடுங்க, டெய்லி எடுங்க. பிஃபோர் ஓவுலேஷன் எடுக்கலாம், ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுக்கலாம். கண்டினியூவாக எடுக்கும்போது உங்களோட எக்கு குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், ஸ்பெர்ம் குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், கரெக்டாக ஓவுலேஷன் நடக்கும். ரொம்ப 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 நல்லது. இந்த மூணும் தயவு செஞ்சு நீங்கள் எடுங்க. எனக்கு வந்து இந்த இந்த சுண்டல்லாம் என்னால் சமைச்சு சாப்பிட முடியாது, முட்டை டெய்லி எனக்கு சாப்பிட முடியல, நான் மறந்துடுறேன், அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் இந்த மூணை வந்து டெய்லி எடுங்க. அதிகமான பெனிஃபிட் இருக்கக்கூடியது. நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியா சீட்ஸு. இந்த சியா சீட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து இது வெயிட் லாஸ்க்கு தான் நினச்சிட்டு இருக்காங்க, அப்படிலாம் கிடையாது. இது one of the property weight லாஸ்க்கு இது ஹெல்ப் பண்ணும். பட் இது ரொம்ப நல்லது. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம், முக்கியமான சத்து. இந்த மீன் மாத்திரைலாம் டாக்டர் கொடுப்பாங்க தெரியுமா, அதெல்லாம் காரணம் அதில் அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கும். அது வந்து ஹஸ்பண்ட்க்கு ஸ்பெர்ம் ரொம்ப மோசமாக இருக்கவங்களுக்கும் ஆண்களுக்கும் டாக்டர் கொடுப்பாங்க, பெண்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட். இது வந்து இந்த வால்நட்டு, ஃபிஷ்ஷு, மட்டன் சூப்பு இதிலலாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் நம்மளால் டெய்லி எடுக்க முடியாது. மீன் மட்டனெல்லாம் நம்ம சாப்பிட முடியாது. இந்த சியா சீட்ஸ் வந்து நீங்கள் டெய்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இது கிடைக்கும். கூடவே வெயிட் லாஸ்க்கும் இது ஹெல்ப் பண்ணும். நான் ஒல்லியாக இருக்கேன், இதை எடுக்கலாமா, இதை எடுத்தால் நான் வெயிட் குறைஞ்சிருவேனான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. வெயிட் லாஸ் பண்ணும்போது நிறைய விஷயம் டிப்ஸ் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் இதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணால் வெயிட் லாஸ் ஆகும். மற்றபடி my wait லாஸ்க்காக நான் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை, சும்மா சியா சீட்ஸ் மட்டும் எடுக்கிறேன் நான் வெயிட் குறைஞ்சிருவேன்னா அதெல்லாம் குறையாது. ஸோ பயப்படாமல் நீங்கள் எடுங்க. இது எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூனு, நல்லா ஒரு மீடியம் ஸ்பூனு, பெரிய சைஸ் ஸ்பூனுன்னு கூட வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூனை ஒரு பெரிய வார்ம் வாட்டரில் போட்டு, அதாவது கொதிக்கிற தண்ணி கிடையாது, ஒரு சூடான வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு ஒரு இருபது முப்பது நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து அது ஊறிடும். காலையில் அதை குடிக்கணும். வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைனா சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி குடிங்க. இப்போ நான் வெந்தய டீ எடுக்கிறேன், வேறு ரெமிடி எடுக்கிறேன், இதை நீங்கள் எப்போ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா வெந்தய டீ எடுத்துகிட்டு அரை மணி நேரம் கழித்து இதை எடுக்கலாம். தைராய்டு டேப்லெட் போட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து எடுக்கலாம். தண்ணி வெறும் தண்ணி குடிச்சிட்டு அரை மணி நேரம் கழிச்சு எடுக்கலாம். அந்த உணவோடு ஒட்டி எடுக்காதீங்க, அதுதான் இதோட அர்த்தம். ஸோ அந்த சியா சீட்ஸ் வந்து டெய்லி எடுங்க, ஹஸ்பண்ட்க்கும் கொடுங்க, ரொம்ப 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 நல்லது. இதை நீங்கள் சமைக்கலாம் தேவையில்லை.
காலையில் எழுந்திரிச்சு தண்ணியில் போட்டிங்க, வெறும் நீங்கள் வார்ம் வாட்டர்னு கிடையாது, நார்மல் வாட்டரில் போட்டால் கூட அது ஊறிடும். ஸோ அந்த சியா சீட்ஸ் வந்து எடுங்க, ரொம்ப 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 நல்லது எக்கு குவாலிட்டிக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. நம்பர் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் நெல்லிக்காய் நெல்லிக்காய். நீங்கள் என்ன பழம் சாப்பிட்றீங்களோ இல்லையோ இந்த நெல்லிக்காய் சாப்பிடுங்க. கூடவே கொய்யாப்பழமும். இந்த ரெண்டு பழம் ரொம்ப மலிவானது, ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட பெனிஃபிட்டு நீங்கள் சாப்பிட்ற உங்கள் ஆரஞ்சு ஆப்பிளை விட இந்த கொய்யாப்பழம் நெல்லிக்காயில் நிறையா சத்து இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நெல்லிக்காய் நிறையா வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போட்டுக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சுன்னு வாங்கிக்கோங்க. டெய்லி ஒன்று ரெண்டு சாப்பிடுங்க. காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று. எப்போ பசிக்குதோ இல்லை ஜூஸ் போட்டு குடிங்க, அப்படியே கடித்து சாப்பிடுங்க. லேசாக உப்பு தொட்டு சாப்பிட பிடிக்குதுன்னா சாப்பிடுங்க. ஏதாவது பண்ணி இந்த நெல்லிக்காயை சாப்பிட்ருங்க. இதோட பெனிஃபிட் வந்து ரொம்ப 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 நல்லது. விட்டமின் சி வந்து இருக்குது. நிறைய பேருக்கு டாக்டர் மல்டி விட்டமின் டேப்லெட் கொடுப்பாங்க. அந்த மல்டி விட்டமின் டேப்லெட்டுன்றது அவ்வளோ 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 ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. நான் அதை போட்டிருக்கேன். எனக்கு இரகுலர் ப்ராப்ளம் இருக்கும்போது நான் அதை போட்டிருக்கேன். எனக்கு சீக்கிரம் குழந்தை தங்கியிருக்கு. அது வந்து ப்ரெக்னென்ட் அடையிறதுக்கு இன்டெரக்டாக ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த விட்டமின் சி உணவெல்லாம். இது நிறைய உணவில் இருக்குது, தக்காளி, அதுக்கப்புறம் சிட்ரஸ் ஃப்ரூட்லலாம். பட் இந்த நெல்லிக்கான்றது நம்ம ஈஸியாக எடுக்கக்கூடியதில்ல. நான் யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எல்லாருனாலும் எதெல்லாம் எடுக்க முடியும் எடுக்க முடியாதுன்றது எனக்கும் தெரியும். ஆனால் இந்த நெல்லிக்கான்றதெல்லாம் நம்ம எல்லாருமே எடுக்க முடியும். எல்லா காய்கறி கடையிலையுமே ஈஸியாக கிடைக்கும். ஸோ நெல்லிக்காய் வாங்கி வச்சுட்டு வந்து டெய்லி ஒன்றுலேருந்து ரெண்டு நெல்லிக்காய் வந்து தயவு செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லது அந்த நெல்லிக்காய். அவ்வளோ பெனிஃபிட்டும் உங்களோட எக்கு க்ரோத் அண்டு குவாலிட்டி. ஸ்பெர்ம்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாடி குளிர்ச்சி, வெயில் காலத்துலலாம் பாடி சூடாகுது சூடாகுதுன்றோம்ல, அதுக்கெல்லாம் இந்த நெல்லிக்காய் நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. சிட்ர அந்த விட்டமின் சி இருக்கக்கூடிய அந்த சிட்ரஸ் ஃப்ரூட் எல்லாமே குளிர்ச்சி தரக்கூடியது. ஸோ இந்த நெல்லிக்காய் வந்து டெய்லி எடுங்க. இதுக்கு சாப்பிட்டா உடனே சளி பிடிக்குமான்னு அப்படிலாம் கேட்காதீங்க. சாப்பிடுங்க, சளியெல்லாம் பிடிக்காது. சளி பிடிச்சா ஒரு ரெண்டு மூணு நாள் அதுவே சரியாக போயிடும். சளிக்காக பயந்து இவ்வளோ ஒரு அமேசிங் பெனிஃபிட் இருக்க ஒரு விஷயத்தை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நம்பர் த்ரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம். பாதாம் பாதாம் பாதாம். இதுவும் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அவ்வளோ ஒரு எக்கு குவாலிட்டிக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுங்கள், பண்ணாமல் இருங்க, டேப்லெட் போடுங்க, ஃபோலிக் போடாமல் இருங்க, இந்த மூணு உணவையும் எடுங்க. இந்த பாதாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எடுங்க. வெறும் ஓவலேஷன் விட்டு எடுக்கிறது, பத்து நாள் எடுக்கிறது, அப்புறம் ரெண்டு மாதம் எடுக்காமல் இருக்கிறது, அப்புறம் ஒரு மாதம் எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. தீர்றதுக்கு முன்னாடியே ஸ்டாக் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த பாதாம் இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்குறீங்கன்னா அதெல்லாம் அமேசானில் வந்து அதில் போட்டு விட்ருங்க க்ரோசரியில். அது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபரில் நல்ல ரேட்டில் வந்து நல்ல குவாலிட்டியான பாதாம் வந்து கிடைக்கும். அரை kilo three fifty three three சிக்ஸ்டிக்குள்ளே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் வரும். அரை ஒரு மாதத்துக்கு த்ரீ ஃபிஃப்டின்றதெல்லாம் ரொம்ப பேசிக்கான நார்மல் காசு, நம்ம எல்லாராலையும் வாங்க முடியும் தானே. அது வந்து ஒன்று ரெண்டு பாக்கெட் கூட போட்டுக்கோங்க. நல்ல குவாலிட்டியில் உங்களுக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கிடைக்கும். நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் அந்த நட்ஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்லி வாங்கியிருக்கேன். நல்ல குவாலிட்டியில் வந்து கிடைக்கும். கலிஃபோர்னியா ஆல்மண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லா ஆல்மண்டுமே அந்த அமேசானில் நல்லா தான் இருக்கும் ஃப்ளிப்கார்ட்டில். எனக்கு இதுக்கெல்லாம் நான் கடை இந்த இதுக்காக நான் ஆன்லைன் போக மாட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்குற பலசரக்கு கடையில் நீங்கள் பாதாம் வாங்கிக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நீங்கள் சமைக்க தேவையில்லை. சும்மா நாலு பாதாம் நைட்டு ஊற போட்டுருங்க. காலையில் தோலை உரிச்சிட்டு சாப்பிடுங்க.
ஹஸ்பண்டுக்கும் கொடுங்க, ரொம்ப நல்ல ரொம்ப நல்லது. ஸ்பெர்ம் ரொம்ப தண்ணியாக இருக்குது, குவாலிட்டி சரியில்லை, ஏஜ் ஆகிட்டே போகுது ஹஸ்பண்டுக்கு, எனக்கும் ஏஜ் ஆகுது, என்னோடய எக்கு குவாலிட்டி கம்மியாக இருக்குதுன்னு எனக்கு பயமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, எனக்கு வந்து இரகுலர் பீரியட்ஸ் இருக்க, ஃப்ளோ சரியாகவே வரமாட்டேது அப்படின்றவங்க எல்லாருமே இந்த பாதாம் வந்து எடுக்கலாம். அவ்வளோ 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 அமேசிங்கான பெனிஃபிட் இந்த பாதாமில் இருக்குது. இந்த மூணு ஃபுட்டு, சியா சீட்ஸ், அதுக்கப்புறம் நெல்லிக்காய், பாதாம், இது மூணு நீங்கள் சமைக்க தேவையில்லை. இதை நீங்கள் நறுக்கி வேக வச்சு ஊற வச்சு அதை வந்து நீங்கள் மெனக்கெட்டு எடுக்க தேவையில்லை. உங்கள் வீட்டில் எப்பயும் வச்சுக்கோங்க, டெய்லி இதை சேர்த்துக்கோங்க. டெய்லி பண்ணணும். ஒரு நாள் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கிடையாது. டெய்லி எடுத்திங்கன்னா தான் அதோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எக்கோட குவாலிட்டியை வந்து அது இன்க்ரீஸ் ஆகும். குறைஞ்சது மூணு நாலு மாதம் டெய்லி எடுத்து பாருங்கள், உங்களுக்கே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களோட ஓவுலேஷன் சைக்கிள், உங்களோட பீரியட் ஃப்ளோ, நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னெண்ட்டும் ஆகிடுவீங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஃப்ளோ, நல்ல எக்கு குவாலிட்டி இருக்கணும், அதுதான் முக்கியம். அது இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிடலாம். மிஸ் பண்ணாமல் இந்த மூணு விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்பயுமே வீட்டில் இருக்கணும், டெய்லி எடுங்க. இந்த சியா சீட்ஸ் நான் சொன்ன மாதிரி எம்டி ஸ்டொமக்குன்றது அப்படியே காலையில் எடுத்தோன்னே அதை குடிக்கணும்னு கிடையாது. உணவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுங்க, ஃபுட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு கேப் விட்டு எடுங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஆஃப்டர்நூன் எடுக்கிறீங்கன்னா பிஃபோர் லஞ்ச் எடுங்க, அந்த மாதிரி எடுங்க. இந்த சியா சீட்ஸ் வந்து எல்லாருமே எடுக்கலாம். இவங்க எடுக்கணும், அவங்க நீங்கள் வெந்தய டீ எடுக்கிறீங்க, கலச்சிக்காய் எடுக்கிறீங்க, டேப்லெட் எல்லாருமே இந்த சியா சீட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி நெல்லிக்காயும் டெய்லி எடுங்க. சளி பிடிச்சிச்சின்னா ரெண்டு மூணு நாளில் பாடி செட் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். நெல்லிக்காய்க்கு பதிலாக நீங்கள் கொய்யாப்பழமும் டெய்லி எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் கொய்யாப்பழம் வந்து சீக்கிரம் வந்துட்டு கொஞ்சம் பழுத்துரும், சாப்பிட்றணும். இது நெல்லிக்காய்னா நீங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வாங்கிட்டிங்கன்னா டூ வீக்ஸ்க்கு ஃப்ரிட்ஜில் அது பாட்டுக்கு இருக்கும். நான் அதனால தான் நெல்லிக்காயை மெயினாக சொல்கிறேன். கொய்யாப்பழமும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாதாம், இது மூணும் வந்து ரெகுலராக தயவு செஞ்சு சேர்த்துக்கோங்க. கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன், அவ்வளோ நல்லது. ப்ரெக்னெண்ட்டாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த மூணு ஃபுட்டும். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.